வசூலில் ரூபாய் இருநூறு கோடிக்கு மேல் அள்ளிய விஜயினுடைய பத்து படங்கள் குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக லியோ. இந்த ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பட்ஜெட் இருநூத்தி இருபத்தி ஐந்து கோடி மற்றும் இதனுடைய வசூல் அறுநூத்தி பதினெட்டு கோடி மற்றும் நடிகர்கள் சஞ்சய் தத், த்ரிஷா கிருஷ்ணன் போன்ற நடிகர் நடிகைகளும் இந்த ஒரு திரைப்படத்தில் நடித்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு அடுத்தபட்சமாக பிகில் எப்போது வெளியிடப்பட்டது என்றால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மிகப்பெரிய ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு மத்தியில் வெளியானது. ரூபாய் நூத்தி எண்பது கோடி இந்த திரைப்படத்தினுடைய பட்ஜெட் ஆகும். இதனுடைய வசூல் முன்னூத்தி நாலு கோடி ஆகும். அது மட்டுமல்லாது அடுத்ததாக வாரிசு. இந்த ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பட்ஜெட் நூத்தி எண்பது கோடி. இந்த திரைப்படத்தினுடைய வசூல் முன்னூறு கோடியும் எட்டியது. அதுக்கு அடுத்தபட்சமாக தளபதி விஜயின் மெர்சல். இந்த ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பட்ஜெட் நூத்தி இருபது கோடி மற்றும் இந்த திரைப்படத்துடைய வசூலாக பார்க்கும்பொழுது இருநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடியாகவும் வசூலித்திருந்தது. அதற்கு அடுத்தபட்சமாக சர்கார். இந்த ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பட்ஜெட் நூத்தி இருபது கோடி மற்றும் இதனுடைய வசூல் இருநூத்தி ஐம்பத்து மூணு கோடியாகும். அதற்கு அடுத்தபட்சமாக மாஸ்டர். இந்த ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பட்ஜெட் நூத்தி முப்பது கோடி மற்றும் இந்த திரைப்படத்தினுடைய வசூல் இருநூத்தி நாற்பத்தி மூணு கோடி ஆகும். அதற்கு அடுத்தபட்சமாக தளபதி விஜய் அவர்களுடைய பீஸ்ட். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பட்ஜெட் நூத்தி ஐம்பது கோடி மற்றும் வசூல் ரீதியாக இருநூத்தி முப்பத்தி ஐந்து கோடியும் வசூலித்திருந்தது. அதற்கு அடுத்தபட்சமாக தளபதி விஜய் அவர்களுடைய தெறி. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்துடைய பட்ஜெட் எழுபத்தி ஐந்து கோடி, வசூலாக பார்க்கும் பொழுது நூத்தி ஐம்பது கோடியும் எட்டியது. அடுத்ததாக துப்பாக்கி. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளிவந்தது. இதனுடைய பட்ஜெட் எழுபது கோடி மற்றும் வசூல் ரீதியாக நூத்தி இருபத்தி ஏழு கோடியும் வசூலித்திருந்தது. கடைசியாக கத்தி. இந்த ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளிவந்திருந்தது. இந்த திரைப்படத்துடைய பட்ஜெட் அறுபத்தி ஐந்து கோடி. இந்த திரைப்படத்துடைய வசூலாக பார்க்கும்பொழுது நூத்தி இருபத்தி ஆறு கோடி என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.